தமிழ்நாட்டில் தமிழக அரசாங்கம் சிப்காட் அமைக்கிறோம், சிட்கோ அமைக்கிறோம் என்கிற பெயரில் tamilnadu வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான ஆராய்ச்சி நிலங்களை கைப்பற்றி நடவடிக்கை எடுக்கிறார்கள். இதனை எதிர்த்து தொடர்ந்து போராடி வருகிறோம். போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் தஞ்சாவூர் அருகே நடுவூரில் ஒரத்தநாட்டில் உள்ள கால்நடை பண்ணை, அதனைத் தொடர்ந்து நடுவூர் கிராமத்தில் சுமார் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமான கால்நடை பண்ணை செயல்படுகிறது. அதனை ஒட்டி 700 ஏக்கரிலும் கால்நடை பண்ணை செயல்படுகிறது. சுமார் 1700 ஏக்கர் பரப்பளவில் இரு கால்நடை பண்ணைகள், ஆயிரக்கணக்கான கால்நடைகள் அங்கு வளர்க்கப்பட்டு ஆய்வு செய்யப்படுகிறது. அநேகமாக தமிழ்நாட்டிலே அதிக பால் உற்பத்தி செய்கிற அரசு கால்நடை பண்ணை என்றால் அது நடுவூர் அரசு கால்நடை பண்ணை தான். இந்த பண்ணைக்கு இருக்கிற விளைநிலங்களை அபகரித்து சிட்கோ அமைப்பதற்கு tamilnadu அரசு அதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனை முதலமைச்சர் தடுத்து நிறுத்த வேண்டும். வேளாண்மையை, கால்நடையை ஊக்கப்படுத்துவதற்கான பல்வேறு பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் அமைக்கப்படும் என்று திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் கூறிவிட்டு இன்றைக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக இந்த ஆராய்ச்சி பண்ணைகளையும் விளைநிலங்களையும் கைப்பற்றி சிப்காட், சிட்கோ அமைப்பதற்கு கார்ப்பரேட்டுகளுக்கு வழிவகுக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுவதை அனுமதிக்க முடியாது. எனவே இந்த திட்டங்களை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி இன்றைக்கு முதலமைச்சருக்கு இந்த பண்ணையை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியர் மூலமாக அனுப்பி வைத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரும் அது குறித்து முதலமைச்சரின் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சிட்கோ அங்கு அமைக்கப்படுமையானால் ஒட்டுமொத்த கால்நடை பண்ணையும் அழிக்கக்கூடும். சுற்றுச்சூழல் துறை கால்நடை பண்ணைக்கு அருகே எந்த ஒரு தொழிற்சாலையும் உருவாக்குவதற்கு அனுமதி கிடையாது. எனவே இந்த நிலையில் உண்மைக்கு புறம்பாக பொய்யான தகவல்களை சொல்லி தவறான வகையில் அந்த பண்ணையை அழிப்பதற்கும் விளைநிலங்களை அபகரிப்பதற்கும் எடுக்கிற நடவடிக்கை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அதற்கு அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள்.
நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன அடுத்த கட்ட போராட்டம்?
அடுத்த கட்டம் வருகிற 23ஆம் தேதி அங்கே அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்த இருக்கிறோம். கால்நடை பண்ணையை பாதுகாப்பதற்கும் கால்நடை வளர்ப்பை ஊக்கப்படுத்துவதற்கும் ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டில் தொடர் போராட்டங்களை அறிவிப்போம்.